இயேசுகிட்ட வந்தானா, ஆண்டவரே எனக்கும் என் சகோதரனுக்கும் ஆகிறதே இல்லை, நீங்க என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆண்டவர் உடனே சொன்னாரா, நான் வர்றதில்லை உங்க வீட்டுக்குன்னு. அப்ப அவங்க ஏன்னு கேட்கும்போது, என்ன உன் உன்னுடைய குடும்பத்துல முன்ன வைக்கல. ஆனா நான் உங்களை ஒண்ணு கேட்கிறேங்க, ஆண்டவர் என் வாழ்க்கையை மாத்துங்க, என் பிள்ளைங்களோட எதிர்காலத்தை மாத்துங்க, என் குடும்பத்துல இருக்கிற சுச்சுவேஷனை மாத்துங்கன்னு சொன்னா, நீங்க ஆண்டவர் முன்ன வைக்காம எப்படி ஆண்டவர் உன்னை மாத்திருவாரு? ஆண்டவர் முன்ன வைக்கிறதே கிடையாது. ஆனா எல்லாத்தையும் மாத்துங்கன்னா ஆண்டவர் எப்படி மாத்திருவாரு? திருமணம் ஆகிறதுக்கு அந்த நாள் வர வரைக்கும் ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே. ஆனா திருமணம் ஆகிற அந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆண்டவரை முன்ன வைக்க மாட்டாங்க. எப்படா இந்த பாஸ்டர் பிரேயரை முடிப்பாரு, எப்படா இந்த பாஸ்டர் ஸ்டேஜ்ல இருந்து இறங்குவாரு. ஆனா இதுக்கு முன்ன ஊழியக்கார பிரசங்கம் பண்ணும் போதெல்லாம் உட்காந்து கேட்பாங்க. ஆனா அதே அந்த திருமணத்தை அந்த நாள் வந்தபோது அங்க ஒரு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணா என்ன அவங்களுக்கு? ஏன்னா ஆண்டவர் முன்ன வைக்கல. ஆண்டவர் முன்ன வைக்காத இடத்துல எந்த இடத்துல அற்புதங்கள் நடக்காது. என்னைக்கு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாமே அவர் தானே முன்ன நீ வைக்கிறியோ அன்னைக்கு உங்க வாழ்க்கை உங்க சிறியர் போய் கர்த்தர் மாற்றுவார். நீங்க நிறைய பேரோட வாழ்க்கை சேஞ்சஸ் ஆகாத காரணமே இதுதான். ஒரு வீட்டுக்கு நான் அடிக்கடி பிரேயர் போவேன், எப்போ கூப்பிட்டாலும் ஓடுவேன், நைட்ல எத்தனை மணிக்கு கூப்பிட்டாலும் ஓடுவேன், போவேன், ஜெபம் பண்ணுவேன். வீட்டுல பிரச்சனைகளை எழுமோ ஜெபம் பண்ணுவேன், வந்துருவேன். அந்த டைம் சைலண்ட் ஆயிடும். திருப்பி ஃபோன் பண்ணுவாங்க, திருப்பி ஓடுவேன். ஒரு டைம் நைட்லலாம் ஓடுவேன் வண்டி எடுத்துக்கின்னு. அந்த இடத்துல நான் சில விஷயங்களை நான் இது பண்ணுவேன், பேசுவேன், ஆண்டவர் ஆண்டவருடைய வார்த்தைகள் குறித்து கேட்பாங்க. அந்த டைம் அவங்க ஆள் அமைதியாயிடுவாங்க. இது அப்படியே போயின்னு இருக்குது ஒரு சிக்ஸ் மந்த் தான். எனக்கா என்ன நம்ம ஜெபம் பண்றோம், அவங்க சுச்சுவேஷன் ஆண்டவர் எல்லாத்தையும் மாற்றுவாருன்னு பார்த்தா அந்த டைமுக்கு தான் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் பண்ணி ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து நான் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஜெபிக்கும் போது தான் ஆண்டவர் சில வார்த்தைகள் எல்லாம் எனக்கு போட்டார். ஹல்லேலூயா. அப்பதான் ஆவியான சில விஷயங்கள் எல்லாம் எனக்கு வெளிப்படுத்தினாரு. அந்த குடும்பத்துக்குள்ள ஆண்டவர் இயேசு முன்ன வைக்கல, அவங்களுக்கு ஒரு மகன் இருக்கிறான். ஹல்லேலூயா. அவங்களுக்கு ஒரு மகன், அந்த மகன் தான் எல்லாமே அவங்களுக்கு தெய்வம் மாதிரி. அப்ப யாரு நீ தெய்வத்துக்கு ஈக்குவலா வச்சிருக்கிற? அப்பதாங்க தெரிஞ்சிச்சு. அப்பதான் வார்னிங் கொடுத்துட்டு நீ மனம் திரும்பினா மட்டும்தான் உன் குடும்பத்துக்குள்ள எல்லாமே மாறும். ஒரு நாள் வார்த்தை விதைச்சிட்டு வந்தேன், என்னை பார்த்தா கசப்பாயிடுச்சு, அவங்களுக்கு வெறுப்பாயிடுச்சு. ஒரு நாள் வெறுப்பாயிடுச்சு. மூணு மாதம் விட்டு அந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைகளை எத்தனையோ ஊழியக்காரங்களை கொண்டு வந்தாங்க, ஜெபம் பண்ணாங்க, எதுவுமே மாறல. ஆனா எனக்கு ஆண்டவர் பேசினார், அந்த குடும்பத்துக்குள்ள போனேன், நானே அந்த இடத்துக்கு போனேன், அவங்க கூப்பிடவே இல்லை. நான் போய் ஜெபம் பண்றேன். அப்ப சொல்றாங்க, முழங்கால் பண்ணிட்டு நான் செய்ததெல்லாம் தவறுன்னு சொல்லி ஒப்பு கொடுத்தாங்க பாருங்க. இப்ப அவங்களுடைய பிள்ளைக்கு திருமணம் ஆகி நல்லா இருக்கிறாங்க. எனக்கு நீ ஆண்டவரை முன்ன வைக்கிறீங்களோ அன்னைக்கே ஆண்டவருடைய அற்புதம் உங்க வாழ்க்கையில தொடங்க ஆரம்பிச்சாரு. ஏய் சொன்னார், இப்படித்தானே சொல்றாரு, உனக்கும் சகோதரனுக்கு பிரச்சனைனா என்னைய அங்க போற நான் வரல. ஏன்னா அவரை முன்ன வைக்கல. எப்படி அந்த வீட்டுக்குள்ள அவர் வருவார்? எப்படி உங்க வாழ்க்கையில அவர் வருவார்? நீ அவரை முன்ன வைக்கல. நான் ஒருத்தர் எனக்கு எல்லாமே ஆண்டவர் ஆண்டவர்னாரு. ஆனா அவங்க பொண்ணுன்னா அவருக்கு உயிர். ஒரு நாள் ஒரு கேள்வி அவரு, உனக்கு ஆண்டவரா இல்லை உங்க பொண்ணு? அந்த மாதிரி பொண்ணுன்ட்டார். கடைசியா நல்லா ஸ்டார்டிங்ல பேசும்போது அழகா பேசினே வந்தாரு, கடவுள் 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 ஏசப்பா ஏசப்பான்னு. கடைசி அவங்க பொண்ணு விஷயத்துல வந்து என்னன்ட்டாரு, கடவுளை விட என் பொண்ணு தான் அப்படின்னு பாருங்க. அப்பே தெரிஞ்சிச்சு. ஏன்னா உள்ள இருக்கிற கனி ஆண்டு வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. நிறைய பேர் நடிப்பாங்க, ஜாக்கிரதையா இருங்க. நிறைய பேர் நடிக்கிறவங்க உண்டு, என் கடவுள் தான் எனக்கு எல்லாமே. ஆனா உள்ள இருக்கிறது ஒரு நாள் வெளியே வரும். பாவத்தின் தன்மை நாங்க என்னையாவது ஒரு நாள் அது வெளிப்படுத்த காட்டும்.